Thirukkural அதிகாரம் நூற்று நான்கு. உழவு. சுழன்றுமேற் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. உழுவார் உலகத்தார்க்கு ஆணிய தாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார்மற் றெல்லாம் தொழுதுண்டு பின்செல் பவர். பலகுடை நீழலும் தங்குடை கீழ் காண்பர் அலகுடை நீழல் அவர். இரவார் இரப்பார்க்கொன்று ஈவர் கரவாது கைசெய்தூண் மாலை எவர். உழவினார் கைம்மடங்கின் இல்லை விழைவதூம் விட்டேமென் பார்க்கும் நிலை. தொடிப்புழுதி கஃப்சா உணக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும். ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. செல்லான் கிழவன் இருப்பின் நிலம்புலந்து இல்லாளின் ஊடிவிடும். இலமென்று அசைஇ இருப்பாரைக் காணின் நிலமென்னும் நல்லாள் நகும்.